தாமதத்திற்கு மன்னிக்க வேண்டும் இவரான குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் ராஜாவுக்காக அதாவது ராஜேந்திரனுக்காக வக்கீலாக ஆஜராகி இருக்கிறேன் தேங்க்யூ மேனேஜர் ராமநாதனை குறுக்கு விசாரணை செய்ய அனுமதிக்க வேண்டுகிறேன் எஸ் புரோசி

ஒருவேளை ராஜா விட்டு கிராமம் போயிருப்பாருன்னு நினைச்சு போன் பண்ணீங்களா அப்படின்னா நீங்களும் அந்த ஏரியாவுலதான் குடியிருக்கீங்களா சான்டோம்ல ஹவுசிங் போர்டுல பிளாட்ல தங்கிருக்கேன் அப்படின்னா காம்தான் நகர்ல இருக்கிற மளிகை கடை போன் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அது வந்து மிஸ்டர் வேதாச்சலம் எனக்கு குடுத்தாரு எப்போ செத்ததுக்கு அப்புறமா ஆமா ஹா ஹா சாப்டறதுக்கு முன்னாடி அம் சாரி மிஸ்டர் ராம் அம் சாரி உங்களுக்கு மாதிரி ரொம்ப ஜாஸ்தியா போச்சு நான் ஞாபகப்படுத்தட்டுமா நீங்களே காம்தார் நகருக்கு நேரா போய் கடை முதலாளியை பார்த்து நம்பரை வாங்கிக்கிட்டு பப்ளிக் பூத்துக்கு போய் கடைக்கு கூப்பிட்டு ராஜா கூட பேசியிருக்கீங்க ஓகே யுவார் ஆர் பொய் பொய் பொய்யா நான் நிரூபிக்கட்டுமா அதோ பாருங்க செகண்ட் டோவில வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு இருக்கார்ல அவருக்கு பக்கத்துல ப்ளூ ஷர்ட் போட்டுகிட்டு உட்காந்துருக்காரு அவரை ஞாபகம் இருக்கா இல்ல நான் கூப்பிட்டு அறிமுகப்படுத்தட்டுமா சார் சார் வேணாம் சார் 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 ஏன் சார்

அது அது இவரான இதற்கு பின்னால் ஒரு பெரிய சதியே நடந்திருக்கிறார் ராமநாதன் டெலிபோன் செய்வதற்கு முன்பாகவே மிஸ்டர் வேதாசனம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் கொலை செய்தவர்களே ராமநாதனை விட்டு டெலிபோன் செய்யச் சொல்லி இருக்கிறார்கள் ஆகவே இந்த கொலைக்கு ராமநாதன் உடந்தை ராமு எங்கே வரவழைத்து கொலை பழியை அவர் மீது சுமத்துவதற்காக இந்த ஏற்பாடு ஆனால் நடந்தது என்ன துரதிர்ஷ்டவசமாக டெலிபோன் செய்தியை கேட்டுவிட்டு அங்கு ஓடி வந்த ராஜா குற்றவாளியாக்கப்பட்டிருக்கிறார் இதுதான் உண்மை Mr. Ramanathan, you can go. That's all you are on. நாளை காலை வரை கோர்ட்டு ஒத்தி வைக்கப்படுகிறது மிஸ்டர் சக்கரவர்த்தி அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி ராத்திரி மிஸ்டர் வேதாச்சலம் கொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி உங்களுக்கு எப்ப தெரிஞ்சது வேடிக்கையான கேள்வி உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாம போயிடுமா வேதாச்சலம் எனக்கு கூட பிறந்த அண்ணன் ஐ மீன் மை பிளட் பிரதர் எவ்வளவு நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்சது அவர் இறந்து போன அரை மணி நேரத்துல நாங்க போயிட்டேன் மிஸ்டர் சக்கரவர்த்தி வேதாச்சலம் கொலை செய்யப்பட்ட செய்தி அவருடைய மகள் மஞ்சு வைத்தவர நான்கு மணி நேரம் வேறு யாருக்குமே தெரியப்படுத்தவில்லை என்று போலீஸ் ரிப்போர்ட் கூறுகிறது அப்படி இருக்கும் போது இந்த சமாச்சாரத்தை யாரு சொன்னா எப்படி நீங்க அரை மணி நேரத்துக்குள்ள அங்க போனீங்க எனக்கு போன் வந்துச்சு யாருகிட்ட இருந்து வீட்டு வேலைக்காரங்கிட்ட இருந்து இவரான வேதாச்சலம் கொலை செய்யப்பட்ட பிறகு ஒன்னே கால் மணி நேரம்

இந்த கடிகாரத்தினுடைய போட்டோவுக்கும் இந்த கேசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு யோர் ரெண்டு கடிகாரத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு போட்டோவில் அந்த கடிகாரம் தான் இதோ இது போட்டோவுல போட்டோவில் இருக்கிற கை கடிகாரத்துல தேதியும் நேரமும் நல்லா தெரியுது

ஆனா போலீஸ் அந்த இடத்துக்கு பதினோரு மணிக்கு தான் போயிருக்காங்க இந்த போட்டோக்கள் எல்லாம் பதினோரு மணிக்கு தான் எடுக்கப்பட்டிருக்கு ஆனா கடிகாரத்துல ஒன்பதரை மணியை காட்டுது அதுக்கு காரணம் என்ன கொலை நடக்கும் போது அந்த கடிகாரம் கீழே விழுந்திருக்கு அந்த அதிர்ச்சியில கடிகாரம் நின்று இருக்கு வக்கீல் சார் பேசுறது பாதத்துக்கு வேணா நல்லா இருக்கலாம் ஆனா அவருடைய கட்ட நேரம் என் வாட்ச் கெட்டு போகல நல்லாவே ஓடிட்டு இருக்கு ஓட வச்சிருக்கீங்க மிஸ்டர் சக்கரவர்த்தி ஃபவுண்டன் பிளாசாவுக்கு பக்கத்துல இருக்கிற ஈஸ்ட் வெஸ்ட் வாட்ச் கம்பெனில கொடுத்து ஓடாம இருந்த உங்க கைகடிகாரத்தை ஓட வச்சிருக்கீங்க இதோ அத ரிப்பேர் செய்த பில்லுடைய டூப்ளிகேட் நீங்க ஒண்ணு செஞ்சிருக்கலாம் ஓடாம இருந்த வாட்சை ஓட வச்ச நீங்க உங்க அட்ரஸையும் மாத்தி கொடுத்திருக்கலாம் அதுல தப்பு பண்ணிட்டீங்களே இவரான மிஸ்டர் சக்கரவர்த்தி ரொம்ப அழகா திட்டம் போட்டு இந்த கொலையை செய்திருக்கார் ரொம்ப பிரில்லியண்டா ராஜாவை மாட்டி விட்டு இருக்கார் நிம்மதியா வீட்டுக்கு போயிருக்கார் ஆனா எங்களுக்கு சட்டம் சொல்லிக் கொடுத்தவர்கள் என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க தெரியுமா கொலையாளிகள் தங்களுக்கு தெரியாம ஏதாவது ஒரு தடயத்தை விடாம போக மாட்டாங்கன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க மிஸ்டர் சக்கரவர்த்தி வீட்டுக்கு போனதுன்னா தான் கடிகாரத்தை காணமேன்னு பார்த்திருப்பாரு பதறியும் இருப்பார் கடிகாரத்தை திருப்பி எடுக்கிறதுக்காக வேதாசிர வீட்டுக்கு போயிருக்கார் ஆனா அங்கே போலீஸ் இருக்கிறத பார்த்த உடனே அதுக்கு முன்னாடியே போலீஸ் ரிப்போர்ட் எடுத்த எல்லா போட்டோ விரையும் எல்லா தடையமும் பதிவாயிடுச்சுங்கிறது பாவம் மிஸ்டர் சக்கரவர்த்திக்கு தெரியாம போயிடுச்சு இவரான நடந்ததை எல்லாம் பார்க்கும் போது இந்த கொலை சக்கரவர்த்தி தான் செய்தார் என்பது திட்டவட்டமாக நமக்கு தெரிகிறது ஆமா அந்த கொலையை நான் தான் செஞ்சேன் இப்போ இன்னொரு கொலையை செய்ய போற யாராவது என்னை பிடிக்க வந்தீங்க சுட்டு போசிக்கிடுவேன் கோபேக் கோபேக் ராஜா நீ போகக்கூடாது வெளியே போகக்கூடாது தம்பி நான் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்துட்டேன் என்ன அண்ணி, என்ன நீ இதெல்லாம் அஜா ஒரு நல்ல மனசு யாருக்குமே வராதுப்பா படிக்காட்டி போனாலும் நீ ஒரு மேதாதான்.